இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ராகி ரவா லட்டு பண்ண போகிறோம். ராகி ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ரெசிபி. ராகியில் கால்சியம் சத்து, புரதம், விட்டமின் இப்படி அதிகப்படியான சத்துக்கள்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ரவை 1 கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை நம்ம வறுத்து செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. ஒரு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. நம்ம ராகி மாவை சேர்த்துக்கலாம். 1 கப்பு ராகி மாவு சேர்த்துக்கிறோம். ராகி மாவையும் ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் தான் வைக்கணும். ராகி மாவு சேர்த்தாச்சு, அதனால் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், அப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் கரிஞ்சிடாமல் நல்லா வரும். நல்லா வறுப்பட்டு வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்தோடனே ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வறுப்பட்டு வந்துடுச்சு. அடுத்தது நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக தித்திப்பாக வேணும்னா இன்னொரு 1/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் அளவாக சேர்த்துருக்கேன். வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி வேறு கடாய்க்கு மாற்றிக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டு நம்ம பாகு பதம் எடுக்கணும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாகு பதம் ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம மாவை கொட்டி கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கணும்.
இப்போ ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. நம்ம வறுத்து வச்ச மாவை ரவையும் ராகியும் இதோடு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். அதோட ஏலக்காய் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம முந்திரியும் பாதாமியும் வறுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் நெய் விட்டு முந்திரி ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். பாதாம் அரை கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் ரவை அதிலேயே அப்படியே லைட்டாக வெந்து சாஃப்டாக வந்துடும். அப்போ இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ரவை அதிலேயே வேகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பால்லாம் நல்லா இழுத்துருச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச பாதாமும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி இதுவும் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரங்காட்டி இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா வந்த உடனே அவங்க ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி தராமல் இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தானதும் கூட. நம்மளுடைய ராகி ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சுக்கலாம். கை பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்குங்க.
சூடாக இருக்குது, அதனால் லைட்டாக கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆறட்டும். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இதை நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சோன்னா ஒன்று சேர நல்லா வந்துடும் உருண்டை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.